அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த களி உலகத்துல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்றாங்க. அமைதியா இருப்பாங்க, ஒழுக்கமானவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. உண்மையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. வாய்மை உடையவங்களா இவங்க இருப்பாங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கைய பத்தி கவலைப்படாம தன்னை சுத்தி இருக்கிறவங்களை பத்தி மட்டும்தாங்க இவங்க கவலைப்படுவாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு கள்ளம் கபடம் துளி கூட கிடையாதுங்க. வெள்ளை உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட இவங்க நண்பனாக்கிடுவாங்க. இவங்களுடைய பேச்சால இந்த உலகத்துல செய்ய முடியாத அனைத்து காரியங்களையும் இவங்களால செய்ய முடியுங்க. இவங்க வாழ்க்கையில ஈஸியா எல்லா விஷயங்களையும் வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு தருவாங்க, மரியாதை தருவாங்க, எல்லாரையும் மதிப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோள்ல வெற்றி அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்கங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. இவங்க பழகும் போது நல்லவங்க கெட்டவங்க, படிச்சவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குங்க. இவங்களுக்கு பயனா என்னன்னு கூட தெரியாதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாத்திக்கிட்டு அவங்களுக்காக வாழ்க்கைய அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க.
நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோதனைகளையும் வேதனைகளையும் மன அழுத்தங்களையும் சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த பதிவு மீனம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவும் முக்கியமான பதிவா இருக்குதுங்க. பதிவை பார்த்து முடிக்கும் போது வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியுங்க. மீனம் ராசிக்காரங்க தற்போது நிறைய குழப்பங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியான பாதையை பிடிக்க தவறுனா இன்னும் குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால சரியான பாதையில பயணம் செய்யுங்க. செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து பாக்கியத்தை கொடுக்க போறாருங்க. இதன் மூலமா குழப்பங்கள், பிரச்சனைகள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தெளிவு பிறக்குங்க. உங்க மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே காணாம போயிருங்க. உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்குங்க. ஜென்ம சனியின் தாக்கம் இருந்தாலும் பணம் ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே குறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பணம் ரீதியாக பிரச்சனை வர வாய்ப்பே கிடையாதுங்க. மீனம் ராசிக்காரங்களே, நீங்க செஞ்ச தவறுகளை உணர்ந்து அவற்றை எப்படி திருத்திக்கிறது அப்படிங்கிற மனப்பான்மை உங்ககிட்ட இருந்தாவே போதுங்க. நீங்க வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை அடைய முடியுங்க. அலட்சியத்தினாலேயோ அவசர முடிவுகளாலேயோ கண்மூடித்தனமான நம்பிக்கை இல்லாத பயனாலேயோ நீங்க தவறான முடிவுகளை எடுக்க நேரிடுங்க. தவறான முடிவு எடுக்கும் போது ஆமா நான் தவறான முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு உங்களுடைய மனப்பக்குவத்தின் மூலமா நீங்க திருந்திட்டீங்கன்னு வச்சுக்க, உங்க வாழ்க்கை உங்க எதிர்காலம் எல்லாம் அருமையா இருக்குங்க. வாழ்க்கைய சாதாரணமா நினைக்க வேண்டாங்க. இன்னைக்கு என்ன யோசிக்கிறீங்களோ, எதை கையில வைக்கிறீங்களோ, எதை பேசுறீங்களோ அதுதான் உங்க சந்ததி அனுபவிக்க போகுதுங்க. எதை விதைக்கிறோமோ அதுதான் முளைக்குங்க. சந்தோஷமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் நீங்க செய்த செயல்களே காரணமா இருக்குங்க. நீங்க நல்லது நினைச்சு நல்லதை செயல்படுத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. கிரகநிலை மாற்றங்கள் எல்லாம் பலன்களை கொடுக்குங்க. ஒவ்வொருவருக்கும் சுயஜாதகம் இருக்குங்க. சனி பெயர்ச்சியால சிலருக்கு நல்லதும் நடக்கும், சிலருக்கு சோதனைகள் வரலாங்க. இது பொதுவான கணிப்பா இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் மீனம் ராசிக்காரங்களுக்கு கனெக்ட் ஆகுங்க. செவ்வாய் பெயர்ச்சியால கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. அதனால கணவன் மனைவி இருவருமே கொஞ்சம் ஈகோ இல்லாம ஒற்றுமையா இருக்க கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. மீனம் ராசியில பிறந்த கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள், வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பொறுப்பா பொறுமையா இருங்க. விட்டு கொடுத்து வாழுங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்தா உங்க வாழ்க்கையில வெற்றி நிலைச்சிருக்குங்க. கோபம், எரிச்சல், ஆக்ரோஷம் அதிகமா இருக்கும். முடிவுகளை எடுக்கும் போது கவனமா முடிவுகளை எடுக்கணும். சென்ம சனியால மனசங்கடம் வரலாங்க. சின்ன விஷயங்களை கூட பெரிதாக்குவீங்க. வேலை, குடும்பம், உறவு, நண்பர்கள் என எல்லா இடத்திலும் கோபத்தை காட்டாதீங்க. கொஞ்சம் பொறுமைய கடைபிடிங்க.
இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து ராசிய பாக்கிறதுனால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காதுங்க. சனி பகவான் தாக்கம் இருப்பதால உங்கள் முயற்சியால் தான் அதை உண்மையாக்க முடியுங்க. ஒரு கிரகம் நல்லதை கொடுத்தாலும் இன்னொரு கிரகம் அதை தடுக்குங்க. அதீத செலவுகளை தவிர்த்துருங்க. கையில பணம் வந்தாலும் சேமிக்க முயற்சி பண்ணுங்க. திருமணமானவங்க கணவன் பேச்ச மனைவி கேட்கணும், மனைவி பேச்ச கணவன் கேளுங்க. இருவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுங்க. மற்றவர்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மூன்றாவது நபர்களை உள்ள அனுமதிக்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. எவ்வளவு சண்டை இருந்தாலும் சரி சண்டை கட்டிக்கோங்க, அதை வெளியில காட்டிக்காதீங்க. உங்க வாழ்க்கையின் முக்கியத்துவம் உங்களுக்கு தான் தெரியுங்க. அடுத்தவங்க கிட்ட உங்களோட பர்சனல் லைஃப ஷேர் பண்ணாதீங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. திருமணமானவங்க சண்டை வாக்குவாதங்களுக்கு இடம் தராதீங்க. எது மைனஸோ அதை நடக்க விடாம பாத்துக்கங்க. மற்றவர்கள் உங்களை வீழ்த்த நினைச்சாலும் அவங்க நினைக்கக்கூடிய நெகட்டிவான விஷயத்த பண்ண விடாம தடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. மீனம் ராசிக்காரங்க உங்களை நீங்களே கையாள வேண்டுங்க. எந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுக்குள்ள உதிக்குதோ அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இருக்க போகுது. எல்லா விஷயத்திலும் கவனமா இருங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் பொறுப்பா பொறுமையா யோசிச்சு முடிவெடுங்க. குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவதற்கான சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. அதையெல்லாம் பார்த்து பயக்க வேண்டாங்க. அவசரப்பட்டு எந்த வேலையும் விட்டு விடாதீங்க. இப்ப நீங்க எந்த வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த வேலை மன திருப்தி இல்லைன்னு வச்சு இருக்குங்க. என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. எங்க சென்றாலும் திருப்தி இல்லாத நிலைதாங்க ஏற்படும். அதனால செய்யக்கூடிய வேலையை பொறுப்பா செய்யுங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல இருக்குங்க. முன்னாடியே இதையெல்லாம் மனதுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை ஈஸியா கடந்து வந்துடலாங்க. ஜூலை மாதத்துல இருந்து ஆகஸ்ட் மாதம் வரை சூரியன் வந்து நட்சத்திரத்துல செவ்வாய் பயணிக்கிறதால அரசு வேலை செய்யறவங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுதுங்க. ஆகஸ்ட் மாதத்துல இருந்து செப்டம்பர் மாதம் வரை அஸ்தம் நட்சத்திரத்துல செவ்வாய் பயணம் செய்யறதுனால உறவுகள் ரீதியான மனக்கசப்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. காதல் என்பது அன்புதாங்க. மீனம் ராசிக்காரங்க வாழ்க்கையை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டுங்க. பெற்றோர்கள் உங்கள் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்காகவோ பெற்றோர்களுக்காகவோ மனவேதனை கொடுக்க கூடாதுங்க. தனிப்பட்ட ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாங்க. ஆனா தற்போதைய காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்குதுங்க.
சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறதுனால வாழ்க்கை சார்ந்த முடிவுகள், காதல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. பெற்றோர்களின் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பொறுமையா இருங்க. அவசர முடிவுகள் மனவேதனையை கொடுக்கும். அதனால பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. செப்டம்பர் மாதம் செவ்வாய் வந்து உங்க வாழ்க்கையில உங்க நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால தனம், வரவு, பொருளாதாரம் மேம்பட போகுதுங்க. நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. கவனிக்க வேண்டி விஷயம்னு பாத்தீங்கன்னா கோவப்படாம இருங்க. எந்தெந்த இடத்துல கவனத்தை செலுத்தணும், எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழ்க்கைய வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலமா இருக்குங்க. எல்லா காலகட்டத்திலையும் கிரக நிலைகள் நல்லதையும் சோதனைகளையும் கொடுக்குங்க. கெட்டதை தள்ளி விட்டுட்டு நல்லதை மட்டும் வாழ்க்கையில கொண்டு வர நீங்க சூட்சமத்தை தெரிஞ்சு வச்சிருக்கணுங்க. சனி பகவான் வழிபாடு ரொம்பவும் முக்கியங்க. மீனம் ராசிக்காரங்களே, தினமும் காலையில காக்காய்க்கு உணவு வச்சுட்டு வேலைய ஆரம்பிங்க. துப்புரவு பணியாளர்கள், உடல் முடியாதவங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவு கொடுங்க. சொன்ன விஷயங்களை அலட்சியமா விட்டுறாதீங்க. மீனம் ராசிக்காரங்களே, எதிர்காலத்தை நல்லபடியா அமைச்சுக்கிட்டு உங்களோட திறமைகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க. நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியை பார்த்து நபருங்க. ஆனாலும் நீங்க பலரால ஏமாத்தப்பட்டிருக்கீங்க. மீனம் ராசிக்காரங்களின் வாழ்க்கைய மேலோட்டமா பார்க்க தெரியாதுங்க. மீனம் ராசிக்காரங்களின் வாழ்க்கையில கஷ்டம், நஷ்டம், வேதனையெல்லாம் அதிகமா இருக்குதுங்க. இவங்க எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்காங்க. பெரும்பாலும் தனிமையை தேடுறாங்க. ஒரு காலத்துல எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்து நல்லதை நினைச்சவங்க இன்னைக்கு தனிமையில் இருக்காங்க. மீனம் ராசிக்காரங்க மகிழ்ச்சியா குழந்தைய போல இருக்கணுங்க. எந்த விஷயத்தையும் மனசுல பெருசா எடுத்துக்கொள்ளாம சந்தோஷமா இருக்க வேண்டுங்க. சூழ்நிலைகள் உங்களை மாற்றி வேதனைக்கு உள்ளாக்கி இருந்தா அதுவே தொடரும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு இருக்குதுங்க. அந்த முடிவு உங்களால வந்தாதாங்க நிரந்தரமா இருக்கும். மீனம் ராசிக்காரங்களே, இந்த வழிமுறைகளை பின்பற்றினா உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துடும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய மனக்கவலைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் மனக்குழப்பத்தினால தூங்க முடியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மனசுல எந்த ஒரு கவலையும் இல்லாம நீங்க நிம்மதியா தூங்க போறீங்க. மனசுல ஒரு தெளிவு வந்துட்டா நீங்க எந்த ஒரு ஜோசியக்காரர்களையும் போய் தேட மாட்டீங்க. நீங்க எவ்வளவு நல்லது நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நான் உங்களுக்கு ஒரு தோழியாக, ஒரு அம்மாவாக எல்லா பதிவுகளையும் சிறப்பா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அது உங்களிடம் இருக்கும் கெட்டதை அடிச்சு நொறுக்கி நல்லதை மட்டும் நடக்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க.
meenam ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. சுகஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவானும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வீட்டுல இருந்த மனக்கசப்புகள் நீங்க போகுதுங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக பூரட்டாதி நான்காம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பொன் பொருள் சேர போகுதுங்க. வாகன யோகம் உண்டாக போகுது. விருந்துல கலந்து கொள்ள போறீங்க. சொந்த பந்தங்கோட பேசி பழக போறீங்க. புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக்க போறீங்க. மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். அடுத்ததாக உத்திராட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வியாபாரம் தொடர்பான பயணங்கள்ல உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. தொழில் விரிவாக்கத்தின் மூலமாக உங்களுக்கு பணம் அதிகமா கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை குறைய போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியில் முடிய போகுது. காரிய தடைகள் நீங்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. பிள்ளைகளோட ஆசைகள் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றிக்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுதுங்க. குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வாழ்க்கையில புதிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. புதிய தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்க போகுதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் காணாம போக போகுது. மனசுல கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இடமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. வியாழக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.